காரைக்குடியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் இந்த ஆண்டு பங்குனி திருவிழா நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளில் விரதம் இருந்து பக்தர்கள் காலில் செருப்பு அணியாமல் சுட்டெரிக்கும் வெயிலில் பால்குடம் சுமந்து கோவிலுக்கு ஊர்வலமாக சென்றனர். ஊர்வலம் காரைக்குடி பஜார் தெருவில் உள்ள ஜாமியா பள்ளிவாசலை அடைந்தது. காலில் செருப்பு கூட அணியாமல் சுட்டெரிக்கும் வெயிலில் பக்தர்கள் வருவதை பார்த்த பள்ளிவாசலில் இருந்தவர்கள் பள்ளிவாசலில் தொழுகைக்கு வருபவர்கள் பயன்படுத்துவதற்காக வைக்கப்பட்டிருந்த தண்ணீரை பக்தர்களின் கால் சூட்டை தணிக்க பக்தர்களின் கால், உடல் மீது பீய்ச்சி அடித்தனர். பக்தர்களும் பள்ளிவாசலில் நின்று சூட்டை தணிக்க இஸ்லாமியர்கள் பாய்ச்சி அடிக்கும் தண்ணீரை பெற்றுக்கொண்டு சென்றனர். மேலும் பக்தர்கள் நடந்து செல்லும் சாலையில் கால் சுடாமல் இருக்க தண்ணீரை பாய்ச்சி அடித்தனர். கோவில் வழிபாட்டிற்கு செல்லும் இந்து சகோதரரின் கால் சுடுகின்றதே என தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு வந்த இஸ்லாமிய சகோதரர் தண்ணீர் பாய்ச்சி அடிக்கின்றார். தமிழ்நாட்டின் தனிச்சிறப்பு இது. தமிழ்நாட்டில் அனைத்து மத மக்களும் எப்படி ஒற்றுமையாக அண்ணன் தம்பிகளாக வாழ்கின்றார்கள் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. இதை சீர்குலைக்கும் எந்த சக்தியின் முயற்சியும் தமிழ்நாட்டு மக்களிடம் எடுபடாது என்பதை உணர்த்துகின்றது இந்த சம்பவம்.
Social Trend பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.